நேயர்களே, பலஸ்தீனத்தில் தற்போது என்ன நடக்கிறது? ஹமாஸுக்கு இடையே இஸ்ரேலுக்கும் அந்த போர்க்களத்தின் நிலைகள் எதுவாக இருக்கிறது? முதன் முதலாக ஈரான் தாக்கிய போது கூட ஒத்துக்கொள்ளாத இஸ்ரேல், டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நேற்று நண்பகல் வேளையில் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதுக்கு முந்தி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சர்வதேச காணொலிகளும் வீடியோக்கள் செய்தி ஊடகங்களும் அந்த செய்தியை வெளியிருந்தன. இப்போ இவங்க 60,000 பேரை உள்ளே அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் 3 பெட்டாலியனை அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். அதில் 10,000 10,000 பேர் இருக்கலாம், அல்லது 8,000 5,000 பேர் இருக்கலாம். அதனுடைய கருத்துக்கள்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா இஸ்ரேல் எதையுமே உண்மையை சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பாஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க? போரை இடைநிறுத்தம் செய்திருக்கிறார்கள், உள்ளே செல்கிறார்கள், தாக்குகிறார்கள். இது நமக்கு செய்தி. தினமும் காசாவில் பொதுமக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். 47, 37, 57, அது கணக்கு இல்லை. Since the war started October 7, 2023, that had been continuously till now. இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்கதையாகி வருகிறது. இதுக்கிடையில ஹவுதிகளுடைய இந்த வீரியமான தாக்குதல் வரலாற்றில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பலஸ்தீன மக்கள் இத்தனை கொடுமைகளை அனுபவித்த போதும், அமெரிக்கா அரபுகளுக்கு துரோகம் செய்த போதும், அமெரிக்காவினுடைய அடிவருடிகளாகத்தான் அமெரிக்கா இது அவர்கள் அரபுகள் மாறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிலையில ஹவுதிகள், ஹமாஸ், ஹிஸ்புல்லா இதுதான் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஈரான் வேறொரு விவகாரத்தில் போரிட்டது. ஹவுதிகளுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் ஈரான் மட்டும்தான் உதவி புரிகிறது. இதற்கிடையில ஹவுதிகள் நேற்றைய முன்தினம் நடத்திய எலியட் என்கின்ற ஒரு துறைமுக நகர் மிக கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகியது. இஸ்ரேல் திணறிவிட்டது. அதுல என்ன நடந்திருக்கிறதுன்னா, இன்டர்நெட் ஃபெயில்டு ஆயிருந்தது. ஹார்ன் சவுண்ட்ஸ்கள் வரவில்லை. மக்கள் அலறி அடித்து கொண்டு அங்கும் இங்கும் அழிவை நோக்கி அல்லது அழிவிலிருந்து தப்புவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வழக்கம் போல் இஸ்ரேல் உயிரிழப்பை மறைத்தது.
இந்த ஹவுதிக்கள் வீசியதால் தீப்பற்றி எரிகிற நிலை இந்த எலியட் சிட்டியில டவுன்ல காணப்படுகிறது. உண்மையிலேயே துறைமுகங்கள் பற்றி எறிவதாக அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நேற்று நள்ளிரவு வெளியிட்ட செய்தியில 20 பேர் படுகாயம், கவலைக்கிடம், 2 பேர் மரணம். ஆனால் நிச்சயமா இதனுடைய மரண விகிதம் நூற்றுக்கணக்கில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏனால் அவங்க வீசியது ரொம்ப மோசமான ட்ரோன், சூயிசைடு ட்ரோன்கள், அதே போல் பேலிஸ்டிக்ஸ் ஏவுகணைகள், இதெல்லாம் இதனுடைய தாக்கம் உளவுத்துறையினுடைய தலைமையகம் மற்றும் இரண்டாவதாக அங்குள்ள ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டலும் பற்றி எறிவதாக செய்தி வருகிறது. இப்ப இந்த செய்தியை ஏற்கனவே பலர் செய்ததை தாண்டி யெமன் செய்ததின் காரணம், யெமனுடைய பிரைம் மினிஸ்டர் அகமது அல் ரஹாபினுடைய 12 அபிஷியல் கொலைக்கு பழிவாங்குவதற்கு நாங்கள் ஒருபோதும் இஸ்ரேலை நிம்மதியாக இருக்க விட மாட்டோம் என்றுதான் அவங்க அறிவித்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் டைம்ஸ் இந்த செய்தியை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் உறுதி செய்திருக்கிறது. அதில் தான் 20 பேர் படுகாயம், பலர் கவலைக்கிடம், 2 பேர் இறந்ததாக சொல்லுகிற அந்த செய்தி. IAF என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் ஏர்ஃபோர்ஸ் ஹெலிகாப்டர்கள், சாப்பர்கள் அவர்கள் it has been made rescue operation, காப்பாற்றும் நடவடிக்கைகள், உயிரிழந்தவர்கள் பாடியை கலெக்ட் செய்வது, அந்த பிணங்கள் அல்லது ரொம்ப கவலைக்கிடமான கேசுவாலிட்டிஸ் இதையெல்லாம் எடுத்துக்கொண்ட அந்த ஹெலிகாப்டர்கள் சொரகா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செய்ததாகவும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் சொல்கின்றது. அப்ப இதனுடைய உண்மைத்தன்மை நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்த செய்தி, காசாவில் IOF என்று அழைக்கிறார்கள். நாம் IDF என்று சொல்கிறோம், இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். ஆனால் காசாவில் இருக்கும் மக்களோ ஏனைய அரபு Islamic axis IOF, Israel occupied force என்று சொல்கிறார்கள். அது மிலிட்ரி வெஹிக்கிள்ஸ் தாக்கப்பட்டிருக்கிறது. 2 மெர்கோவா வெர்ஷன் அடித்து துவம்சம் செய்யப்பட்டது. ஏறக்குறைய 12லிருந்து 14 பேர் மரணித்திருக்கிறார்கள். முதல் மெர்கோவா வெர்ஷனை அவர்கள் தாக்குவதற்கு 105 ஏசின் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இரண்டாவது ரோட் சைடு பாம்பர்ஸ், இதை குண்டுகளை வைத்து மெட்டல் டிடெக்டர், அதாவது மிக கவனமாக ரிமோட் ஆபரேஷன் மூலம் இரண்டையும் அவர்கள் க்ளோஸ் பண்ணியிருக்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. இது வந்து டெல் ஆவ் ஹவா சவுத் காசா சிட்டியில இந்த சாலை ஓரமாக குண்டு வைத்து மெர்கோவா வெர்ஷன். அது மட்டும் இல்லாமல் அல் பரார் மாஸ்க் பக்கத்திலையும் road side the powerful bomb மூலமாக சபா என்கின்ற நகரிலும் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள். பல இடங்களில் மோட்டார் செல்கள் மற்றும் Rajum 114 mm rockets, Givati brigade severely இன்ஜராக அது போட்டிருக்கிறார்கள். பல இடங்களில் யூத இராணுவத்தை எதிர்த்து ஆம்பூஸ் தாக்குதல், பதுங்கு குழிகளிலிருந்து அவர்கள் தாக்குகிறார்கள் என்ற செய்தியும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அல் கசாம் பிரிவு நேற்று முன்தினம் கான்யூனிஸில் அடுத்த தாக்குதலை, இது ஒரு நாளைக்கு முன்னால் நடந்த தாக்குதல் நேற்று வந்திருக்கிறது. அல் குஸ் படைகளும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிரான தாக்குதலை அவர்கள் மட்டுப்படுத்தாமல் தொடர்ந்து தாக்கி வருகிறார்கள். இஸ்ரேலுடைய தரைப்படை, இஸ்ரேலுடைய உயிர் கமாண்டர் மிக முக்கியமானவர், அவருடைய பெயர் ஷாஹர் நட்டாரைஸ், அவர் ஹஸ் பீன் கில்ட், கொல்லப்பட்டிருக்கிறார். 77வது பெட்டாலியனின் 7வது armour, 7th armour brigade Shahar Natalian பொலாகுலோ அவர்தான் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவலும் வந்திருக்கிறது. அதே நேரத்தில் 6,40,000க்கும் மேற்பட்ட கசாவினுடைய மக்கள் they have been forcibly evacuated from its own territory. அப்புறம் தகவல்கள், IDF had launched a major offensive against Hamas in the territory. அந்த இடத்துல அவர்கள் கொடூரமான தாக்குதல்களை நடத்தி வருவதையும் ஆம்பூஸ் தாக்குதலின் மூலமாக இவர்கள் நடத்தி வரக்கூடிய செய்தியும் பார்க்கிறோம். 10,000 more Hamas military அவர்கள் டிஸப்பியர், மறைந்திருக்கிறார்கள். அதுல ஒரு செய்தி என்ன சொன்னா, இந்த நிலையிலும் அவர்களுடைய சுரங்க அமைப்புகள் வலுவாக இருக்கிறது என்ற தகவலும் வந்திருக்கிறது. சிலத்தை அழித்தார்கள் அல்லவா, அது கூட அவர்கள் மறுகட்டமைப்பு செய்திருக்கிறார்கள். ஆகவே சுரங்கப்பாதைக்குள் சென்றால் மரணம் என்பதை அவர்களுக்கு உறுதி. ஆகவே எந்த பகுதி ஒரு டென்ட் பாப்புலேஷன் ஏரியா, இதுல எந்த இடத்திலிருந்து யார் தாக்குவார்கள், எந்த தெருக்கானர், எந்த பில்டிங், அதெல்லாம் தெரியாது. ஆகவே உள்ளே செல்வதற்கு அச்சப்படுகிற ஒரு சூழ்நிலையில், ஆனாலும் தொடர் தாக்குதல்கள், கொலைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிற செய்தியும் கூட நாம் காசாவிலிருந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதற்கிடையில சவுதி அரேபியா தனது பாதுகாப்பை வளப்படுத்துவதற்கு, நிலைப்படுத்துவதற்கு, அமெரிக்காவை நம்பி இனி பிரயோசனம் இல்லை என்ற முடிவுக்கு ஆரம்பித்திருக்கிறது. ஒரு இனிஷியேட்டிவ் டாட்ஸ் இப்பதான் ஒரு புள்ளி ஆரம்பித்திருக்கிறது அரபுகளுக்கிடையே. இது ஒரு தசாப்தங்களுக்கு மேல் முற்றிலுமாக அமெரிக்கா வீழ்த்தப்படும். அது எகிப்டாக இருந்தாலும், கத்தராக இருந்தாலும், துருக்கியாக இருந்தாலும், Saudi Arabia, United Arab Emirates, Bahrain, எல்லா தேசங்களும் அமெரிக்காவை விட்டு விலகும். ஏனால் அது ஒரு பெரிய துரோகம் செய்திருப்பதாக இன்றைக்கு அரபு தலைவர்கள் புழுங்கி கொண்டிருக்கிறார்கள். UAE அமைப்பில் பேசுகின்ற போது காசா அனைத்து கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என டொனால்ட் ட்ரம்புடைய கோரிக்கை இப்பொழுது நாம் பார்க்கிறோம். யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் மக்கள் கசாவுக்கு விடுதலை கேட்கின்ற போது அமெரிக்க அதிபர் சொல்கிறார், பலஸ்தீனத்திற்கு நாங்கள் விடுதலை கொடுக்க மாட்டோம் என்ற செய்தியை அமெரிக்க அதிபர் உறுதி செய்தார். அதே முறை அமெரிக்காவுடைய external affairs secretary Marco Rubio, no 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 no, பலஸ்தீனம் என்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது. அமெரிக்க அதிபர் எவ்வளவு பெரிய துரோகம் செய்கிறார் என்று பாருங்கள் அந்த மக்களுக்கு. 1948ஆம் ஆண்டு ஃபோர்சபுலா செட்லர்ஸ் நாடாக மாற்றி 7.5 லட்சம் அரபுகளை வெளியேற்றி இரட்டை தீர்வு ஒன்றுதான், இரண்டு நாடுகள் இருக்க வேண்டும் என்று இவன் பிரகடனம். ஆனால் ஒரு நாட்டை வைத்து மற்றொரு நாட்டிற்கு மக்களை இடம்பெறாமல் இவர்கள் எவ்வளவு கொடூரமான ஒரு சமூகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். ஆகவேதான் அவர்கள் என்ன சொல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப், எந்த நேரத்திலும் பலஸ்தீனத்திற்கான விடுதலை என்பது, தனிநாடு என்பது பேச்சுக்கு இல்லை. அதே சமயம் அனைத்து கைதிகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அவருடைய பேச்சு யுஎன்ல. அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்கு நாங்கள் நிறைய வாய்ப்பு கொடுத்தோம், கொமெனி அதையெல்லாம் பயன்படுத்த மறுத்தார். கசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் பேச்சுவார்த்தைக்கு வர மறுக்கிறது. நாங்கள் ஈரான் அணு ஆயுதத்தை முழுமையாக துவம்சம் செய்துட்டோம். அமெரிக்கா ஒன்லி லயபிள், பொறுப்பு, அதே மாதிரி வல்லமை இருக்கிறது. நாங்கள் மட்டும்தான் ஈரானை கட்டுப்படுத்த முடியும். பலஸ்தீனத்தினுடைய தனிநாடு என்பது அக்டோபர் 7 நினைத்து பாருங்கள். அக்டோபர் 7க்கு பின்பு பல லட்சக்கணக்கான மக்களை கொலை செய்துவிட்டு எத்னிக் கிளின்சிங் ஜெனசைட், நான் சொல்லல, உலக நாடுகள் அனைத்தும் சொல்கிறது. மெக்ரான் சொல்கிறார், கனடா சொல்கிறது, ஆஸ்திரேலியா சொல்கிறது, ஸ்பெயின் சொல்கிறது. ஸ்பெயின் தடையே பண்ணிட்டாங்க உலகம் முழுவதும். திருப்பி கேட்டால் யூத மக்கள் சொல்கிறார்கள், அமெரிக்கர்கள் சொல்கிறார்கள், உலகம் முழுவதும் சொல்கிறார்கள். ஆனால் அமெரிக்க அதிபருக்கோ அது பயங்கரவாத தேசம், இஸ்ரேல் அதிபருக்கோ பிரதமருக்கோ அது பயங்கரவாத தேசம். இதற்கிடையிலே சவுதி அரேபியா உடைய ஒரு மிக முக்கியமான ஒரு நேஷனல் டேயில ஈரானுடைய கல்ச்சரல் மினிஸ்டர் சாலிஹ் அல் அம்ரி கலந்து கொண்டிருக்கிறார். He made a clear statement. Salih Al Amri, this is a time to come. நேரம், இந்த நேரம் வந்திருக்கிறது. அனைவரும் சியோனிச தத்துவத்திற்கு எதிராக, யூதர்களுக்கு எதிராக ஒருங்கிணைய வேண்டிய நேரம். இந்த ரீஜனில் அவங்களுடைய மிகப்பெரிய மோசமான நடவடிக்கைகள் இருப்பதையும் அவர் சுட்டி காட்டினார். The Holy Mosque Mecca and Masjid Nabawi இரண்டும் எமக்கு புனிதமானது என்பதையும் சாலிஹ் அல் அமரி சுட்டி காட்டினார். இஸ்ரேல் த கமான் ஒட்டுமொத்த ரீஜன் த்ரெட் என்பதை சுட்டி காட்டிய அவர்கள் சவுதி அரேபியாவும் இப்பொழுது ஈரானும் நெருங்கி வருவது அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கும் ஆட்டம் கொடுக்கும். சவுதி அரேபியா உடனடியாக பாகிஸ்தானை தனது பாதுகாவலர்களாக ஆட்டோமிக் குண்டுகள் பெற்றுக்கொள்வதற்கும் அவர்களுடைய நாட்டின் இராணுவத்தை வலுப்படுத்தவும் அரபுகள் பாகிஸ்தானை நோக்கி நகர்வது அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கல் தான். அதே நேரம் பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையே நல்ல உறவு இருக்கிறது. பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஈரானுக்கும் இடையே தொடர் உறவு இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற போது வரும் நாட்களில், அதிக நாட்கள் அல்ல, இன்னும் சில வருடங்களில் America isolated will be isolate from இந்த இதிலிருந்து அவர்கள் தனித்து விடப்படக்கூடிய ஏராளமான ஸ்கோப் இருக்கிறது. ஆக ஒரு விஷயம் நமக்கு தெரிகிறது, இனி நிம்மதியாக இருக்க மாட்டார்கள் என்று ஹவுதி சொல்வதிலிருந்து தாக்குதல் தொடர்கிறது. ஹமாஸ் மறைமுகமாக தாக்குகிறார்கள். அமெரிக்கா மார்க்கோ ரூபியோவும் டொனால்ட் ட்ரம்பும் பெஞ்சமின் நெத்தானியாகும் தனி பாலஸ்தீனம் இல்லை என அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் அதிகாரத்தை PLO உடைய மஹமூது அப்பாஸினுடைய கையிலே மடைமாற்றம் செய்வதற்கு முனைகிறார்கள். இறுதியாக ஒரே ஒரு செய்தி, ஈரானுடைய 71 எம்பிக்கள் கையெழுத்திட்ட அவற்றில் 2010ஆம் ஆண்டு ஃபத்வாவை கோமினி அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என சொல்லியிருக்கிறார். அந்த letter, the letter sent to ஈரானுடைய அரச தலைமைக்கும் நீதிமன்ற தலைமைகளுக்கும் பார்லிமெண்ட் போர்டுக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். 71 ஈரான் எம்பிக்கள் 2010 இஸ்லாமிய அடிப்படையில் அணு ஆயுதங்களை மக்களை கொள்வது ஹராம் என்று அவர்கள் பத்வா கொடுத்தார்கள். தற்போது அதை நீக்க வேண்டும் என 71 எம்பிக்கள் கையெழுத்திட்டது இன்னைக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது ஈரானுடைய பொலிட்டிக்ஸில். சையத் அலி காமினி என்ன செய்ய போகிறார் என்பதையும் நான் பார்க்க போகிறோம். பிரான்சினுடைய move as a waste of diplomatic, அவர் வந்து அந்த ஹோஸ்டில் டிசிஷன் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். எனிமிட்டி அனிமாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும் இந்த ரீஜனில், அதுக்கு நம்ம அனுமதிக்க கூடாது என்பதில் ரொம்ப உறுத்தமாக பிரான்சுடைய அதிபர் இம்மானுவேல் மெக்கரான் தன் கருத்தில் வலுவாக இருக்கிறார். பிரான்ஸ், சவுதி அரேபியா இணைந்துதான் செயல்படுகிறார்கள். இன்னும் அடுத்த செய்திகளில் நான் உங்களுக்கு சில முக்கியமான தகவல்களை தரப்போகிறேன். காசா வெற்றி பெறக்கூடிய இடமாக பலஸ்தீனத்திற்கான விடுதலையை நோக்கி ஆஸ்திரேலியா, கனடா, இங்கிலாந்து, அதில் இங்கிலாந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாடு. எந்த மண்ணில் ஃபோர்ஸபிள் அவர்களை குடியேற்றினார்களோ அதே மண்ணில் தற்போது இங்கிலாந்து தனிநாட்டுக்காக கோரிக்கை உலகம் முழுவதும் பிரகடனப்படுத்தப்பட்டது. அதே போன்று வீட்டோ அதிகாரம் கொண்ட 1988ஆம் ஆண்டு ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், இங்கிலாந்து ஆகிய நாடுகள் தனி பலஸ்தீனம் என்ற குரல் வந்திருக்கிறது. இதை தவிர ஸ்பெயின் நாடுகளும் மற்றும் கனடா, ஆஸ்திரேலியா எல்லா நாடுகளுமே தனி பலஸ்தீனம். பெஞ்சமின் நெத்தானியாகும் டொனால்ட் ட்ரம்பை தவிர உலகம் முழுவதும் தனி நாடு. அது யூத மக்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பை தரும் என்று சொல்லப்படுகிறது. அரபு கூட்டுப்படையை தாங்கள் அங்கே அனுமதிப்பதற்கு ஒரு திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார். அந்த கூட்டுப்படையில் இந்தோனேஷியா தாங்கள் அனுப்பப் போவதாக சொல்லியிருக்கிறார். அது அவர் செய்கிற சில தவறு என்று நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. அரபுகளுக்குள் மோதலை ஏற்படுத்தி ஹமாஸை தனிமைப்படுத்துவதற்கு ஹமாஸ் will be disarm, அவருடைய ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆக ஒரு decent confabulation situation is going on, அது அங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதும் உலக ரீதியான சர்வதேச பார்வையாக இருக்கிறது. நான் அடுத்த செய்தியில் உங்களுக்கு மேலும் பல புதிய செய்திகளை தர காத்திருக்கிறேன். நன்றி.